எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். அந்த ரப்பு மகிழ்ச்சி அடைவான். எப்படி மகிழ்ச்சி அடைவான் தெரியுமா? இந்த அடியான் தன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு நான் இருக்கிறேன் அப்படின்ற, எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு என் இறைவன் உண்டு அப்படின்ற ஒரு பெருமிதம் இருக்குது இல்லையா? அந்த பெருமிதத்தை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த ரப்புடைய மகிழ்ச்சியை பார்த்து நான் சிரிக்கிறேன் பா அப்படின்னு சொன்னாங்க. த- தவிர ஒரு பாசிட்டிவ் நல்லதாவே என்றது சிரிக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் மிகுந்த பேரன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனதை ரணப்படுத்தக்கூடிய விஷயங்களில் ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய விபத்துக்களும் ஒன்று. அல்லாஹ் உங்களையும் என்னையும் வச்சு பாதுகாக்கணும். உலகத்தினுடைய அத்தனை மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். விபத்து மரணங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அது ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை தந்தாலும் கூட மனதை ரணப்படுத்தக்கூடிய ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மௌத்து. அந்த மௌத்தை விட கொடுமையானது ஆக்சிடென்ட்ல அடிபட்டு உறுப்புக்கள் சேதமடைந்து போதல். அல்லாஹ் பாதுகாக்கணும். கை கால்களில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், தலையில் ஏற்படக்கூடிய நவுதுபில்லாஹி மின்ஹா, தலையில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் சொல்லி மாள முடியாது. பக்கத்தில் அந்த போரூர் சைடில் ஒரு முஅத்தின் இருந்தார். அல்லாஹ் அவங்களுக்கு ரஹமத் செய்யணும். சாதாரணமான எளிய மனிதர், சைக்கிளில் தான் போவார் வருவார். ஒரு தடவை இல்லை, நான் எதுக்காக சொல்ல வர்றேன்னா, ஆக்சிடென்ட் என்பது வெறுமன்ன வண்டிகளில், டூ வீலர்களில் அல்லது கார், பெரும்பாலும் காரைத்தான் நினச்சி அப்படியே ஒரு மாதிரியாக பதறுவோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அல்லாஹ்வுடைய விதி அப்படின்னும் போது அது எதாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிடும். நடந்து போகிறவனுக்கே கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் தான் இந்த இந்திய திருநாடு இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது சைக்கிள் போய் கொண்டிருக்கும் போது ஷேர் ஆட்டோ வந்து தட்டிட்டான். தட்டிட்டு அப்படியே என்ன செஞ்சிட்டாரு, சரிஞ்சு கீழே விழுந்துட்டாரு. தலையில பலத்த அடி. அமைதியான மனிதர், பார்க்கறதுக்கே ரொம்ப நல்ல மனிதர், முஅத்தின்கள்லேயே வித்தியாசமானவர். தலையில் அடிபட்டு கோமா ஸ்டேஜ்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்க, அதில் ஒரு சில நாட்கள் கடந்தார். கடக்கும்போது அல்லாஹு அக்பர், கண்கள் அப்படி பார் பார்க்கிறது எல்லாத்தையும், கண்கள் அங்கெங்கேயும் பார்க்கிறது. ஆனால் எதையும் செயல்படுத்த முடியாத ஒரு சூழல்ல சில விஷயங்களை பேச முற்படுகிறார். அவரிடத்திலே சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளுக்கு கண்ணீரை பதிலாக தருகிறார். ஆனால் அவரால் கொஞ்சம் கூட இயங்க முடியவில்லை. சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த விபத்துக்கள் அப்படின்றது ரொம்ப கொடூரமானது. கொஞ்ச நாட்கள்ல அவங்க இறந்துட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த இடத்துல நல்லா பார்க்கணும். ஒரு எறும்பு வந்து முதுகுல கடிக்குது.
அல்லது உணர்வுகள் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களால அந்த எறும்பினுடைய அந்த துருதுருப்பை கூட, அந்த கடியை கூட அவங்களால இது பண்ண முடியாது. யாரையும் சொல்லவும் முடியாது. சொல்றதுக்கு உண்டான நிலைமை இல்லை. செயல் இலக்கங்கள் செயலாக்கங்கள் எல்லாமே இழந்து போனது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆபத்து விபத்தில் குடிகொண்டிருக்கிறது. நாம் ஒழுங்காக போனாலும் வர்ற இப்லீஸ் எப்படி வர்றான்னு சொல்ல முடியாது. அதனால் எப்பவுமே வந்து எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டுக்கொண்ட அந்த பயண நேரத்தில் போட்டுக்கொண்ட அரண்கள், பாதுகாப்பு அரண்களை நாமும் போட கடமைப்பட்டிருக்கிறோம். அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூத் திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் ஏறும்போது வலது காலை முன்வைத்து ஏறுவாங்க. அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரிதான். ரசூலுல்லாஹ் ஒட்டகத்தில் ஏறினாங்க, இப்போ ஒட்டகம் இருக்குதா அப்படின்றது அல்ல. நீங்கள் எப்போ எந்த வாகனத்தில் நீங்கள் பயணம் செய்கிறீங்களோ அந்த வாகனத்தில் வலது காலை முன்வைத்து ஏறுவது. ஏறும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லான்னு சொல்லுவாங்க. அந்த வாகனத்தில் ஏறி நல்ல ஆசுவாசமாக அமர்ந்த உடனே அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பிஸ்மில்லான்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு ஆசுவாசமாக அமர்ந்த உடனே அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். ஆக்சுவலாக நான் வந்து முன்னாடியே சொல்லி தந்திருக்கிறேன், ஆனாலும் திரும்பவும் ரீகால் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. என்னென்ன பண்ணாங்க ரசூலுல்லான்றதை துல்லியமாக அந்த வீடியோவை பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை திரும்பவும் சுபஹான் அல்லான்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்று முறை திரும்பவும் சுபஹான் அல்லான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மூன்று முறை அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மூன்று முறை அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பின்பு சுபஹானக இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். சுபஹானக இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். யா அல்லாஹ், நீயே தூய்மையானவன், நான் எனக்கு நானே அநீதம் செய்து கொண்டேன், என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர பாவங்களை எவருமே மன்னிக்க மாட்டார்கள். எவனுமே பாவத்தை என்ன செய்ய மாட்டான், உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு கூறுனாங்க. கூறி கூறுவாங்க. கூறிட்டு என்ன செய்வாங்கன்னா சிரிப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? சிரிப்பாங்க. அப்போ காரணம் கேட்கப்பட்டது, ஏன் யா ரசூலுல்லாஹ் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய ரப்பு எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் அந்த ரப்பு மகிழ்ச்சி அடைவான். எப்படி மகிழ்ச்சி அடைவான் தெரியுமா? இந்த அடியான் தன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு நான் இருக்கிறேன் அப்படின்ற, எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு என் இறைவன் உண்டு அப்படின்ற ஒரு பெருமிதம் இருக்குது இல்லையா? அந்த பெருமிதத்தை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த ரப்புடைய மகிழ்ச்சியை பார்த்து நான் சிரிக்கிறேன்பா அப்படின்னு சொன்னாங்க. த-, தவிர ஒரு பாசிட்டிவ் மெமரி, பா-, பாசிட்டிவ் திங்ஸ், நல்லதாகவே என்றது சிரிக்கிறது. சில பேர் பயணத்துலலாம் போகும்போதெல்லாம் ஓன்னு அழுவாங்க. அந்த காலத்தில் மெட்ராஸுக்கெலாம் வர்றதா இருந்தால் அந்த வீட்டில் உள்ள பொம்பளைகள் என்னமோ வெளிநாட்டுக்கு சவுதிக்கு துபாய்க்கு போகிற மாதிரி கடந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடப்பாவோ ஒரு காலத்தில். இப்போ மெட்ராஸு சும்மா அந்த போகிற வர இடமா திருநெல்வேலியும் திருச்செந்தூர் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அடிக்கடி வர போக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதுனால மெட்ராஸுக்கு போகும்போது யாரும் பெருசாக ஃபீல் பண்ணுறது இல்லை. அந்த காலத்தில் மெட்ராஸுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய அழுகை ஒன்று நடக்கும். சரி ஹைர், அப்படியே சிரிப்பாங்க. சிரிக்கிறதே ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பாசிட்டிவ். சிரித்த முகத்தோடு போகணும், சிரித்த முகத்தோடு திரும்ப வரணும் அப்படின்றத காட்டாமல் காட்டுது அது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வசீஃபாக்களை கரெக்டாக பின்பற்றி, இந்த ஒரு சுன்னத்துக்களை பின்பற்றி நாம் பயணம் செய்தோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஆபத்தும் வராது. எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட பாதுகாப்பு அரணை தாண்டி எந்த பலாய் முசீபத்தும் உள்ள நுழையுமா? வரவே வராது. இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம மறக்கிறோம், அதனால் வந்து மாற்றோம். அதனால் இவைகளை மறந்துடக்கூடாது. செய்கிறதுக்கு செய்ய இது போன்ற விஷயங்களை நினைவு, நல்ல நினைவில் நிறுத்தி இன்ஷா அல்லாஹ் செய்கிறதுக்கு நாம் மறக்கக்கூடாது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எந்த ஆபத்தும் முசீபத்தும் இல்லாத பயணத்தை அல்லாஹ் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு துவா செய்யுங்க. வசீஃபாவை எல்லாம் உங்களுக்கு கற்றுத்தந்த எனக்காக இந்த எளியோனுக்காக துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.